இப்போ கலாச்சார சீரழிவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கா?
கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கு சார். யா,
மனிதனோட மனநிலை மாறி போவதற்கு ஆசைதான் அடிப்படை காரணமா?
கண்டிப்பா ஆசை தான் சார். அதுதானே புத்தரே சொல்றாரு, ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆச்சுன்னா
என்ன காரணம் மேம்? ஏன் divorce கேஸ் இவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு?
அது டிஸ்டர்ப் ஆனதுக்கு காரணம் கூட்டு குடும்பங்கள் சிதைஞ்சு போச்சு. அதுக்காக நீ வருத்தப்படாதுப்பா, நீ அடுத்த கட்டத்துக்கு போவோன்னு சொன்னா அந்த தற்கொலையே நடக்காது சார். இன்னைக்கு அப்படி சொல்றதுக்கு கூட யாரும் இல்லை சார். நான் ஓடிட்டே இருக்கணும்.
குழந்தையின்மை பிரச்சனையும் அதிகரிச்சிருக்கு.
எதுவுமே குழந்தையின்மை பிரச்சனையே அதனால தான். உங்களுக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும்.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சிவசங்கரி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு இந்த சொசைட்டியில் மாறிப்போன மனிதர்களுடைய மனநிலையை நம்ம நிறைய பார்க்குற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் நீதிமன்றத்தில் குடும்ப நல வழக்குகள், divorce கேஸ் அதிகரிச்சிருக்கு, குழந்தையின்மை பிரச்சனை அதிகரிச்சிருக்கு, முடிக்கொட்டுற பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரி எல்லாமே அந்த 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 ரேஷியோன்னு சொல்லுவாங்களே, அது ரொம்ப டோட்டலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு அட்வொகேட்டாக இது எல்லாத்தையுமே இந்த பிரச்சனைகளை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நான் என்னுடைய அனுபவத்தில் சார், கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு 5 வருஷம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கலாச்சாரமே மாறி போயிருக்கு. அதாவது உரிமைன்றது வேற, நம்ம உரிமை உரிமை பேசுகிறோம், உரிமைன்றது எல்லாருக்கும் தேவை, அது அந்த உரிமையில் யாருமே நுழைய தேவையில்ல. ஆனால் நம்மளை வந்து நம்ம கலாச்சாரம் ரெகுலேட் பண்ணி வச்சிருந்துச்சு.
அப்போ கலாச்சார சீரழிவு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கா?
கண்டிப்பாக ஏற்பட்டுருக்கு சார். ஏன்னா அது வந்து நம்மளை ரெகுலேட் அந்த நம்மளுடைய ஒட்டுமொத்த இந்தியாவில் உலக நாடுகளுக்கு இந்தியா ஒரு முன்னோடி. அதில் தமிழ்நாடுன்றது ரொம்ப ரொம்ப முன்னோடி. நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள், இதை இப்படி தான் செய்யணும், உணவு பழக்க வழக்கங்கள். அப்போ இருந்த பிரிட்டிஷ் போர்ச்சுகீஸ் வரைக்கும் எதுக்கு இங்கே வந்து விரும்புனாங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க மிளகு, ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் அவ்வளோ லைக் பண்ணாங்க. அது மாதிரி எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களும் சிறப்பாக இருந்துச்சு, நம்மளுடைய அன்றாட வாழ்வியல் முறைகளும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணி நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி சித்தர்கள் எடுத்துங்க, உலக நாடுகளே சித்தர்களுடைய அந்த ஆயுர்வேதிக், இன்றைக்கி இங்கிலீஷ் மருந்து வந்து குணப்படுத்தாத விஷயங்களே இன்றைக்கி ஆயுர்வேதிக் செய்யுது. அந்த மேஜிக் இருந்துச்சு. அது எல்லாமே நம்ம உணவில் வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்து வச்சுருந்தாங்க. ஏன் பட்டை லவங்கம் ஒரு சின்னது தான், ஆனாலும் ஏன் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி இருந்துச்சு. நிறைய உணவு பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி நல்ல உடம்பை வந்து உறுதியாக வச்சுருந்தோம். ஆனால் இன்னைக்கு காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருமே ஓடிட்டுருக்கோம் சார். இந்த ஓடுறதுல நிற்க நேரம் இல்லாமல் ஓடுறதுல உணவு பழக்க வழக்கம் மாறி போச்சு. ஆனால் என்ன உணவை சாப்பிட்றோன்ற ஒரு புரிதலும் இல்லாமல் இருக்கும். அந்த நேரத்துக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், அந்த நேரத்துக்கு காஃபி குடிக்கணும், குடிச்சிட்டு ஓடிட்டே எல்லாருக்குமே ஆசைகளும் அதிகமாகிடுச்சு. அன்னைக்கு மாருதி 800 இருந்தால் போதும்னு போய் அம்பாசிடர் போய் இனோவா போய் எனக்கு இன்றைக்கி BMW வேணும், எனக்கு பென்ஸ் வேணும், ஜாக்வார் வேணுன்ற அளவுக்கு நம்ம ஆசை போயிட்டே இருக்கவே மனுஷனும் போயிட்டு இருக்கான். அதுக்கு அளவில்லாமல் போகுது. அளவில்லாமல் போகும்போது அதுக்காக அவன் ஓடிட்டே இருக்கணும் இல்லையா?
மனிதனோட மனநிலை மாறி போவதற்கு ஆசைதான் அடிப்படை காரணமா?
கண்டிப்பாக ஆசை தான் சார். அதை தானே புத்தரே சொல்றாரு, ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசை இருக்கணும். அந்த ஆசைகளோட எல்லைகள் இருக்குல்ல சார், பேராசையாக இருக்கக்கூடாதுல்ல. பேராசை தானே எல்லா பிரச்சனைக்கும் அதிகரிக்குது, ஆட்சியாளர்களிலிருந்து சாமானிய மனிதன் வரைக்கும் சார். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எத்திக்ஸ்னா உனக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதில் நீ மில்லி மீட்டர் அதிகமாகவும் செய்வேனா, மில்லி மீட்டர் குறைவாகவும் செய்வேனா, அதுதான் என்னோட டெஃபினேஷன், என்னோட தனிப்பட்ட டெஃபினேஷன். எத்திக்ஸுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எத்திக்ஸ் இருக்கும். ஆனால் எத்திக்ஸுடைய வரையறை டெஃபினேஷன் என்னன்னா, உனக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அந்த வேலையில் நீ மில்லி மீட்டர் அதிகமாகவும் செய்யாத, குறைவாகவும் செய்யாத, அதுதான் எத்திக்ஸ். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது? கரப்ஷன் இல்லாத உலகம் இருக்கா? கரப்ஷன் ஆயிடுச்சு. கரப்ஷன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்தவன் என்ன பண்ணுவான், நம்ம சாதாரண பைக்கில் வந்துட்டு இருக்கோம், இவங்க வந்து இனோவாவில் வராரு, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு ஒரு ஆசை தூண்டுது.
ஒரு பக்கம் சொசைட்டியில் கரப்ஷன் ஓகே, ஆனால் குடும்ப நல வழக்குகள் நீதிமன்றத்தில் முட்டி மோதிக்கிட்டு இருக்கு, ஆயிரக்கணக்கான கேசஸ்.
அதை அதில் ஆரம்பிக்கிறதா அதுதான் சார். ஓடிட்டே இருக்கிறாங்களே, ஓடிட்டு இருக்கிற உலகத்தில் உன்னையும் என்னையும் பிரிஞ்சு அதுக்கு என்ன டிஸ்டர்ப் ஆச்சுன்னா,
என்ன காரணம் மேம்? ஏன் divorce கேஸ் இவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு?
அது டிஸ்டர்ப் ஆனதுக்கு காரணம் கூட்டு குடும்பங்கள் சிதைஞ்சு போச்சு. அடிப்படை காரணத்தை நான் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் கூட்டு குடும்பங்கள் சிதைஞ்சு போச்சு. ஒரு குடும்பத்தில் அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க. எல்லாருக்குமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அச்சம் இருந்துச்சு, மரியாதை இருந்துச்சு. எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட நேரம் சமைச்சு எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டாங்க. நீ இந்த வேலை செய், நான் அந்த வேலை செய்யின்னு பிரிச்சுக்கிட்டாங்க. ரிலாக்ஸாக இருந்தாங்க. அதனால் அவங்களுக்குள்ள வேலைகள் பகிர்றதுனால நிம்மதி இருந்துச்சு. ஆனால் என்னைக்கு கூட்டு குடும்பங்களை சிதைஞ்சு எல்லாரும் ஒரு ஒரு மூலைக்கு போய் தனியாக வாழணும் போது மாரல் சப்போர்ட் கிடையாது. மாரல் சப்போர்ட் இல்லாத போதில் ஒரு இளம் வயதினர் செய்கிற தப்பை சொல்கிறதுக்கு கூட கூட யாரும் கிடையாது. நம்ம என்ன செய்கிறோம் என்ன செய்யணும்னு தெரியல, ஓடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே அவங்க ஏன் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு போகும்போது அந்த புரிதல் இல்லாமல் பெரியவங்க பேச்சை கேட்காம எடுக்கிற தப்பு தப்பான முடிவுகள் தான் இன்றைக்கி குடும்ப நல வழக்குகளே அதிகமாக இருக்குது சார். அடுத்து ஈகோ, நீ அதிகமாக சம்பாதிக்கிற நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன்ற ஈகோ, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அது எப்படின்னா நம்ம வாழ்வியல்ல நம்ம அடுத்த கட்டம் என்ன போவோன்றதுல வர சிக்கல்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காத சிக்கல். அன்னைக்கு தப்பு செஞ்சா கூட ஒரு நாலு இவங்க பெரியவங்க அவங்க பெரியவங்க உட்காந்து இது இது தப்பு, திருப்பி நீங்கள் சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லி புரிய வச்சாங்க. இன்னைக்கு அந்த புரிய வைக்க கூட்டு குடும்பங்களே இல்லையே சார். கூட்டு குடும்பங்களை சிதைஞ்சு போனதுனால தான் இன்னைக்கு யார் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. ஐயோ சித்தப்பா என்ன சொல்லுவார், ஐயோ பெரியப்பா என்ன சொல்லுவார், மாமா என்ன சொல்லுவார், மாமி என்ன சொல்லுவாங்கன்னு ஒரு பயம் இருந்துச்சு. இன்னைக்கு யார் கேட்க போறா? ஒரு குழந்தை கொஞ்ச நேரம் படுத்தா கூட இன்னும் 6 மணியாச்சு இன்னும் தூங்கிட்டு இருக்கான், அவனை எழுப்பி விடுன்னு சொல்லுவார் ஒரு சித்தப்பா இருந்தா. ஒரு மாமி இருந்தா சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பையன் குடிச்சிட்டு தூங்குறானா போதையில தூங்குறானான்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லையே. வீட்டில் யார் இருக்கா? தற்கொலைகளே அதனால தான் சார் நடந்துட்டு இருக்கு. தற்கொலைகளே அதிகமாயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
புதுசாக கல்யாணம் பண்ணவங்க தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் அப்படின்னு தற்கொலை பண்ணுவதற்கு வீட்டில் பெரியவங்க இல்லாமல் போனது முக்கிய காரணம்.
நீங்க எவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லலாம். ஆனால் நமக்கு பிரச்சனை வரும்போது நமக்கு ஒருத்தர் ஆலோசனை சொன்னாதான் அந்த நேரம் அந்த ஒரு டைம் இருக்குது, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம், அவங்க உச்சத்தில் இருக்க அந்த மனநிலை வந்து நம்ம இருக்கவே கூடாதுன்ற மனநிலை ஒரு சரியான ஒரு பெரியவங்க ஆலோசனை வந்து இதுக்காக நீ வருத்தப்படாதுப்பா, நீ அடுத்த கட்டத்துக்கு போவோன்னு சொன்னால் அந்த தற்கொலையே நடக்காது சார்.
எஸ் எஸ்
இன்னைக்கு அப்படி சொல்கிறதுக்கு கூட யாரும் இல்லை சார், யாருமே இல்லை. அதுதான் நம்ம வாழ்வியல் முறை மாறி போனதுக்கு காரணம் ஆசை தான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனிதனுடைய மனநிலை, அறிவியல் முன்னேற்றம் எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். மனிதனுடைய மனநிலை மாறி போனதுக்கு ஆசையை தாண்டி பேராசை தான். அந்த பேராசை தான் இந்த அளவுக்கு. அடுத்து கரப்ஷன், அந்த பேராசையே கரப்ஷனாக மாறி அந்த கரப்ஷனே ஒரு மனித சமுதாயத்தை பொல்யூட் பண்ணி அது என்ன பண்ணியிருக்கான், அவனை உடல் ரீதியான பிரச்சனை. இன்னைக்கு ஓடணும், நான் ஓடணும், என்கிட்ட ஒரு ஜாக்குவார் இருக்குது, அதுக்கு நான் இஎம்ஐ கட்டணும், என்கிட்ட இனோவா இருக்குது, நான் இஎம்ஐ கட்டணும். அப்போ இஎம்ஐ கட்டினா எப்படி கட்டுவேன்? ஒரு கலெக்டருக்கே எவ்வளோ சம்பளம் வந்துடும், ஒரு சப் கலெக்டருக்கு எவ்வளோ சம்பளம் வந்துடும்? 50,000லேருந்து 1 லட்சம், அவ்வளோதான். அப்போது அதெல்லாம் நான் செய்யணும்னா என்னவன் கரப்ட் ஆகுறேன். கரப்ட் ஆகும்போதே ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இதுக்காக ஓடிட்டு இருக்கிறது. இந்த ஓட்டத்தில் என்ன ஆகிடுது தெரியுமா? யாருக்குமே சரியான உணவு பழக்கம் இல்லாமல், உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லாமல் எல்லாருமே அவங்கள ஸ்பாயில் பண்ணி 35 வயசுலேயே ஹார்ட் அட்டாக், 45 வயசுலேயே ஹார்ட் அட்டாக். அடுத்து சமூக ஊடகங்கள், social media, Facebook, Instagram, Twitter எல்லாம் வந்துச்சு. ஆனால் எல்லாம் தேவை தான் சார், தேவைக்கு மட்டும் தேவை. என்னை பொறுத்த வரைக்கும் தேவைக்கு மட்டும் தேவை. இப்போ ஒரு தொலைபேசி இருக்குது, நான் ஹலோன்னா நீங்கள் ஹலோன்றது எனக்கு கேட்டால் போதும், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் ரிசீவ் பண்ணி, நான் சொல்கிறத நீங்கள் ரிசீவ் பண்ணிங்கன்னா போதுன்றது தான் தொலைபேசின்றது என்னுடைய இது. எனக்கு இந்த தொலைபேசி தான் வேணும், 1 லட்ச ரூபாய் தான் வேணும், 5 லட்ச ரூபாய் தான் வேணும், நான் நீங்கள் அனுப்புகிற மெசேஜை பார்க்குற அளவுக்கு வசதி இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். எனக்கு அது எதில் பார்க்கணுன்ற அளவுக்கு மனுஷனோட மனநிலை போச்சு. அவன் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை விட அவன் செலவு அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவான்? ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ் வருது. ஸ்ட்ரெஸ்னால அவனுக்கு முடி கொட்டுது, ஹார்ட் அட்டாக் வருது. இப்போ நீங்கள் சமீப காலமாக அந்த 2 வருஷத்துலேயே பார்த்துக்க 2 தற்கொலை. ஒரு டாக்டர் அண்ணா நகரில் ஸ்கேன் சென்டர், 3 ஸ்கேன் சென்டர் வச்சு லாஸ் ஆச்சுன்னு அவர் இறந்தது இல்லாமல் அவர் மனைவி, குழந்தை, 2 மகனை சார் நீட் எழுதியிருக்கார் சார். நீட் எழுதுகிற மகன் இறந்து போயிருக்கார் சார். எவ்வளோ அதை நினச்சி அப்படியே நெஞ்சே இதுவாகி போச்சு சார், நெஞ்சே நின்று போச்சு சார் அதை பார்க்கும்போது. போன வாரம் ECRல கடன் தொல்லைன்னு குடும்பத்தோடு அவர் இறந்து போயிருக்காரு. இன்னொரு பக்கம் இன்னொருத்த கரப்ட் பண்ணி துறையில் ஊழல் பண்ணி மனைவியை குழந்தைய அறுத்து கொண்டுட்டு அவர் போய் ரயில் தண்டவாளத்தில் விழுந்திருக்காரு. அப்போ இதெல்லாம் எதை காட்டுது? நீங்கள் என்ன கேட்டிங்களா ஆசை தான் காரணமான்னு கேட்டு, வேற எது இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
பேராசை,
இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமே பொல்யூட் ஆயிருக்கு பாருங்க. நான் நடந்து போகிறது எனக்கு அவமானம், நான் பைக்கில் போனால் எனக்கு அவமானம், எனக்கு அம்பாசிடர் போனால் அவமானம், ஸ்விஃப்ட்டில் போனால் எனக்கு அவமானம், எனக்கு குறைந்தபட்சம் இனோவா வேணும், குறைந்தபட்சம் BMW வேணும், அதுதான் எனக்கு கௌரவம் நினைக்கிற மனசு. அதெல்லாம் செய்யலாம். நம்ம எந்த துறையில் எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுக்குள்ளே இருக்கணுன்ற மனநிலை இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் கரப்ஷன் இல்லாமல் இருப்பீங்க.
தேவையற்ற சுய கௌரவத்தோடைய வெளிப்பாடு.
இப்போ மிகப்பெரிய தொழிலதிபர் கணக்கு வழக்கு இல்லாமல் அவர் உழைக்கிறாரு, அவர் எத்தனை கார் கூட 16 கார் கூட வச்சுக்கலாம், மிகப்பெரிய டைரக்டர் வச்சுக்கலாம். என்னுடைய வருமானத்துக்கு மீறி என்னைக்கு நான் செலவு செய்யணும்னு ஆசைப்படுறோமோ அந்த ஆசையே பேராசையாக மாறி ஒட்டுமொத்த சமுதாயம் அப்போது ஆட்டோமேட்டிக்காக அது எதை அஃபெக்ட் பண்ணும்?
எதை அஃபெக்ட் பண்ணும்?
லஞ்சம் வாங்கணும், தவறான வழியில் போகணும்.
இல்லை, அடுத்து உடலை தான் பாதிக்கும்.
ஓகே.
இப்போ இந்த கடனை கட்ட முடியலன்னு ஏன் சார்? ஒரு சார் உடம்பு தானே சார் ஆதாரம். நான் எல்லாருக்கும் சொல்லி இந்த ஊடகத்தின் மூலமாக நான் சொல்லிக்கிறேன் சார், தயவு கூர்ந்து இது எவ்வளோ பேர் பார்ப்பாங்க கூட எனக்கு தெரியாது. இந்த உடம்பு தான் சார் ஆதாரம். இந்த உடம்பு தான் சார் நீ பெரிய ஆளா, நீ விஐபியா, நீ சாமானியனா, நீ யாருன்றது இல்லை. எதுவாக இருந்தாலும் இந்த உடம்புக்கு நம்ம நினச்சிப்போம், நான் BMW காரில் போகிறேன், ஜாக்காரில் போகிறேன், பென்ஸில் போகிறேன் அப்படின்னு நீங்கள் தான் நினச்சிப்பீங்க. உடம்பு அப்படி நினைக்காது, உங்களோட உள்ளே இருக்க செல் நினைக்காது, உங்கள் ஹார்ட் நினைக்காது. அதுக்கு எல்லாரும் ஒன்று தான். நீ அதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணால் அந்த மூளை ஒழுங்காக வேலை செய்யும், ஹார்ட் வேலை செய்யும். அதை நீ ஏகப்பட்ட விஷயங்களை போட்டு திணிச்சு, போதை பழக்கம், கஞ்சா பழக்கம், ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு, சரியான உணவு பழக்கம் இல்லாத ஆரோக்கியமான தானியங்களே இப்போ யாரும் எடுத்துக்கிறது இல்லையா சார்? பச்சை வேர்க்கடலை எத்தனை பேர் சாப்பிட்றாங்கன்னு கேளுங்க. பச்சை வேர்க்கடலை யார் சாப்பிட்றாங்க இப்போ? பச்சை வேர்க்கடலையும் வேக வச்ச காராமணியும் கேழ்வரகு அடகு, முருங்கைக்கீரை போட்டு இதெல்லாம் யார் சாப்பிட்றாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதெல்லாம் நமக்கு 7 மணிக்கு ஈவினிங் தந்துடுவாங்க. நம்ம சிறு வயதில் இருக்கும்போது அது ஸ்நாக்ஸ் நமக்கு. எது காராமணி, வேறு கடலையோ இல்லை அடையோ கேழ்வரகு அடையோ அதெல்லாம் நமக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எத்தனை பசங்க நீங்கள் பச்சை வேர்க்கடலை சாப்பிட்றாங்கன்னு கேளுங்க. யாருமே இன்றைக்கி அந்த உணவு பழக்கம் போச்சு. ஏன்னா நேரம் இல்லை, நான் ஓடிட்டே இருக்கணும்.
குழந்தையின்மை பிரச்சனையும் அதிகரிச்சிருக்கு.
எதுவுமே குழந்தையின்மை பிரச்சனையே அதனால தான். உங்களுக்கு ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா உங்களோட ஹார்மோன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும். நீங்கள் 24 மணி நேரம் தொலைபேசியை பார்த்துட்டு, 24 மணி நேரம் ட்விட்டரை பார்த்துட்டு, ஃபேஸ்புக் பார்த்து அடுத்தவனை பற்றி தேவைக்கு பயன்படுத்தலாம். எல்லா டெக்னாலஜியுமே தேவைக்கு தான். தேவைக்கு மீறி தேவையில்லாத விஷயங்களை போட்டு பார்த்துட்டு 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 கண்ணு வந்து மூளை இழுத்து அந்த மூளை ஹார்ட்டை பாதிச்சு. கிஷோர் எடிட்டரு என்ன சாகர வயசா சார்? ஏகப்பட்ட படங்களை கம்மிட் பண்ணி 24 மணி நேரம் பாவம் உட்காந்து ஒரு திறமையான இளைஞர் தன்னையே ஸ்ட்ரெஸ் பண்ணி தான் அவர் இறந்து போனார். ஹார்ட் நின்றுடும், அப்படியே நின்றுடும். அதுக்கு நீங்கள் ஓவர் ஸ்ட்ரெயின் கொடுத்தா அது நின்றுடும். ஸோ ஒட்டுமொத்த கலாச்சாரம் சமுதாயம் சுத்தமாக பொல்யூட் ஆகி போயிருக்கு. இன்றைக்கி லஞ்சம் வாங்குறதே பெருமன்ற அளவுக்கு ஆகி போயிருக்கு. ஒருத்தன் தூய்மையானவன் வந்து இன்றைக்கி சைக்கிளில் போனால் கிண்டல் பண்ணுறான். எவன் நேர்மையாக இருக்கணும் அவனை 4 பேர் சேர்ந்து கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ அவன் எப்படி நேர்மையாக இருப்பான்? யோசிச்சு பாருங்க. அப்போது எல்லாருமே பொல்யூட் ஆகிட்டாங்க. இந்த தனி மனித சமுதாயமும் ஒவ்வொரு தனி மனிதனும் எல்லாமே இந்த உடம்பு ஆதாரம். இது இருந்தால் தான் நான் விரும்பினதை சாப்பிட முடியும், இது இருந்தால் தான் நான் எல்லாம் உடுத்திட்டு போக முடியும். இந்த உடம்பு இல்லைன்னா நீ எந்த காரில் போனால் என்ன, எவ்வளோ எத்தனை கோடி சொத்து இருந்தானா அதுக்கப்புறம் எதுவுமே பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த உடம்பு தான் நம்ம உலகத்தில் பிறந்ததுக்கான ஆதாரம். இது எந்த அளவுக்கு நம்ம சிறப்பாக வச்சுக்கிறோமோ, உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், நமக்கு கொடுத்துருக்க இந்த அரசு கொடுத்துருக்க சட்டத்திட்டங்களாகட்டும், தனி மனித வாழ்க்கையாக இருக்கட்டும், நம்ம முன்னோர்கள் நம்ம வழிவகுத்த கலாச்சாரங்களாகட்டும், இதையெல்லாம் என்றைக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ, மதித்து ஃபாலோ பண்ணுறோமோ அன்னைக்கு நம்மளுக்கு மன நிறைவும் உடலும் உடல் வலிமையும் கிடைக்குமே தவிர அதை தவிர்த்து பென்ஸ்காரும் கொடுக்காது, 100 கோடி சொத்தும் கொடுக்காது, 1000 கோடியும் கொடுக்காது, கரப்ஷன் லஞ்ச பணமும் கொடுக்காது.
இது மட்டும்தான் மனநிறைவை கொடுக்க கொடுக்க நம்மளோட மூளையும் அமைதியாகவும் மனசும் அமைதியாகவும் உடலும் அமைதியாகும்.
நிறைய விஷயங்கள் ஒரு சமூக அக்கறையோடு பதிவு பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க இன்னைக்கு கஞ்சா, போதை, இளைய சமுதாயம், அதாவது இப்போ இளைஞர்கள் தான் நாட்டின் தூண்கள்னு சொன்னாங்க. ஆனால் இளைஞர்கள் வந்து ரொம்ப கவலையாக இருக்குது சார். எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. 18 வயசு பசங்கள்லாம் அந்த அடிப்படையை இன்னும் தமிழ் சரியாக எழுத தெரியல, இங்கிலீஷும் பேச தெரியல, இந்தியும் தெரியல, எதுவுமே தெரியல. நம்ம தாய்மொழியே சரியாக எழுத தெரியாம அளவுக்கு போயிட்டாங்க. கல்வியில் வந்து நம்ம உயர்கல்வியில் அதிகபட்சம் 52% இருக்கும். ஆனாலுமே இன்னும் முழுமையாக அவங்க வந்து அந்த படிக்கணும் ஒரு வெறி, நம்மக்கிட்ட இருந்த ஒரு வெறி. அந்த காலத்தில் ஒரு இளைஞர் என்ன பண்ணுவார்னா, 19-20 வயசு இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய நோக்கெல்லாம் என்னென்னா பத்திரிகையாளர் ஆகணும், மேடை பேச்சாளர் ஆகணும், அரசியலுக்கு போகணும், இந்த சமுதாயத்தை மாற்றணுன்ற ஒரு வெறி எல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த மாதிரி வெறி இல்லாமல் ஒரு அவங்களுக்கே ஒரு திட்டமிடுதல் இல்லை, ஒரு இலக்கு இல்லை, ஒரு லட்சியம் இல்லாமல் போயிட்டு இருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க போதையில் போயிட்டுருக்கு. இந்த ஆட்சி வந்த பிறகு ரொம்ப மோசமாயிடுச்சு சார். நான் இன்றைக்கும் வேண்டி கேட்டுக்கிறேன், அரசியலுக்கு அப்பாற்பட்டு இளைஞர்கள்லாம் உங்களுக்குள்ள ஒரு லட்சியத்தை வைங்க, உங்களையே உங்களை வந்து உயர்த்தி கொள்ளுங்க, ஒரு பாதையை வந்து வகுத்துட்டு அந்த பாதையில் போங்கன்னு தான் கேட்டுக்கிறேன் சார். இல்லைன்னா வருகின்ற தலைமுறையை வந்து நம்ம யோசிச்சே பார்க்க முடியாது சார். இனிமேல் அது போதையில் மூழ்கி போன ஒரு சமுதாயமாக தான் சார் இருக்கும் அது. கண்டிப்பாக.
இந்த தலைமுறை செய்யக்கூடிய தவறுகளை தோலுரித்து காட்டியிருக்கீங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ள வகையில் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி சார். நன்றி.